அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நேற்று போட்ட வீடியோவில் உள்ள ஒரு தொடர். நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து நான் இந்த இருக்கு மேக்க அகே என்னுடையது இல்லை அந்த முடி இன்றைக்கு நாம என்னது அதில் தொடர நாங்கள் பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்க அப்பே அப்படின்னு சொல்லியிருக்கு. மேக்க அப்பே அப்படின்னு சொல்லி இது எங்களுடையது. மேக்க அப்பே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல மேக்கன்னு தந்திருக்கிறது இது என்ற அர்த்தத்தை தரும். மேக்க அப்பே அப்படின்னு சொல்லி எங்களுடையது. அப்பே எங்கள் மேக்க அப்பே இது. அடுத்து இந்த இடத்துல பாருங்க, மேக்க அப்பே நெவை. மேக்க அப்பே நெவை எங்களுடையது, எங்களுடையது. அதாவது மேக்க அப்படின்னு சொன்னா நான் ஏற்கனவே இது அப்பேன்னு சொன்னா எங்களுடையது, எங்களுடையது இல்லை அப்படின்னு சொன்ன அப்படின்னு சொல்றது சிங்கள நெவை. மேக்க அப்பே நெவை அப்படின்னு இது எங்களுடையது இருக்கிறது. ரைட். அடுத்தது பாருங்க, மேக்க அயகே. மேக்க அயகே. இதை ஏன் நான் சரி இந்த விஷயத்தை நீங்க விளங்கிக் கொள்ளுங்களேன். மேக்க அயகே அப்படின்னு இது அவளுடையது. மேக்க அயகே. மேக்க அப்படின்னு சொல்றது வழமை போல இதுதான். அய அப்படின்னு சொன்னா அவள் என்ற அர்த்தம். அய அப்படின்னு சொன்னா அவள். கே என்ற ஒன்று கூட வந்ததுனால உடையதுன்னு வந்திருக்கு. இல் வந்து ஊவா மாறி இருக்கு. இது அவளுடையது. மேக்க அயகே. ரைட். அடுத்து இந்த இடத்துல பாருங்க, மேக்க அயகே நெவை. மேக்க அயகே நெவை அப்படின்னு சொன்னா இது அவளுடையது. மேக்க அப்படின்னு அயகே அப்படின்னு சொன்னா அவளுடையது. நெவை அப்படின்னு சொன்னா இல்லை. மேக்க அயகே நெவை இது அவளுடையது. இப்ப இது வந்து சாதாரணமா அயன்னு சொல்லி பயன்படுத்துது. நாங்க மரியாதையாக எழுதும் போது இப்ப ரைட். அவளுடையதுன்றதுக்கு இந்த இடத்துல மேக்க ஏகிகே அப்படின்னு சொல்லி தந்திருக்குது. அதுக்கு இந்த இடத்துல நான் தந்திருக்கிறேன் இது அவளுடையது. அப்ப இந்த இடத்துலயும் வந்து மேலுக்கு அவளுடையதுன்னு தான் இருக்குது. ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா மேக்க ஏகிகே நெவை அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறேன். இந்த இடத்துல நான் பொருள் தந்திருக்கிறேன், இது அவளுடையது இல்லை அப்படின்னு. இப்ப நான் மஞ்சள் கலர்ல இதை நான் ஹைலைட் பண்ணி காட்டின காரணமும் என்னன்னு சொன்னா, இந்த இருக்கிறத மஞ்சள் கலர்ல ஹைலைட் பண்ணி காட்டின காரணம் என்ன, இது என்னது மரியாதையாக பேசுறியா, மரியாதையாக பேசுற. அடுத்து எழுதுற பாஷையில அப்படிதான் நாங்க பேசுவோம். ஏகி அப்படின்னு சொன்னா அவள் என்று சொல்லி மரியாதை இல்லாம நாங்க கதைக்கும் போது ஏகி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப மேக்க அப்படின்னு சொன்னா இது, ஏகிகே அப்படின்னு சொன்னா அவளுடையது. மேக்க ஏகிகே இது அவளுடையது. இந்த இடத்துல மேக்க அப்படின்னு வந்திருக்கு. மேக்கன்னு சொன்னா என்னது இதுதான். ஏகிகே அப்படின்னு சொன்னா அவளுடையது. நெவை அப்படின்னு சொன்னா இல்லை. மேக்க ஏகிகே நெவை இது அவளுடையது இல்லை. இது ரைட். அடுத்தது பாருங்க, மேக்க ஒஹுகே அப்படின்னு இந்த இடத்துல கொடுத்து மேக்க ஒஹுகே அப்படின்னு இங்க பொருள் கொடுத்திருக்கேன். என்னன்னு சொன்னா இது அவனுடையது, இது அவனுடையது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பொருள். மேக்க அப்படின்னு சொன்னா வழமை போல இது மேக். ஒஹு அப்படின்னு சொன்னா அவன், ஒஹு அப்படின்னு சொன்னா அவன், ஒஹுகே அப்படின்னு சொன்னா அவனுடையது. அவன் தான் இந்த இடத்துல ஊ சேர்த்து நூண்டு வந்துருக்கு. மேக்க ஒஹுகே அப்படின்னு சொன்னா இது அவனுடையது. மேக்க ஒஹுகே அவனுடையது அல்லது அவருடையது அப்படி மாதிரி சொல்றேன். அடுத்தது மேக்க ஒஹுகே நெவை. இப்ப இந்த இடத்துல நெவைன்றது மட்டும்தான் கூட வந்து இது அவனுடையது. நல்லா பாத்துக்கல, ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க வந்து இதுன்னு தந்திருந்தோம், அது இந்த இடத்துல வந்துருக்கு. இந்த இடத்துல அவனுடையது அப்படின்னு தந்திருக்கு, இந்த இடத்துல அவனுடையதுன்னு வந்து இந்த இடத்துல மேக்கன்னு தந்திருக்குது, இந்த இடத்துலயும் மேக்க அப்படின்னு சொல்லி இருக்கு. இந்த இடத்துல ஒஹுகேன்னு இருக்குது, இந்த இடத்துலயும் ஒஹுகேன்னு இருக்கு. அப்படின்னு சொன்னா மேக்க ஒஹுகே அப்படின்னு சொன்னா இது அவனுடையது, இது அவனுடையது. மேக்க ஒஹு கூட நெவைன்றது தான் சேர்ந்து வந்திருக்கு. அப்ப இல்லை என்ற அர்த்தம் வருது, நிச்சயமாக இல்லை. சரியா? மேக்க ஒஹுகே நெவில்லை இதுதான். அடுத்தது பாருங்க, மேக்க அருகே. அதுக்கு இந்த இடத்துல கொடுத்திருக்கிறேன் இது அவனுடைய. ஏற்கனவே நான் இருந்தேன் மஞ்சத்தை ஹைலைட் பண்ணி காட்டினேன். மஞ்சள் கலர் ஹைலைட் என்னன்னு இது மரியாதையாக எழுதும் ஒஹு ஒஹுகே மரியாதையாக சும்மா நாம நார்மலா பேசும்போது மேக்க அப்படின்னு சொன்னா வழமை போல இதுதான். අරුගේ அப்படின்னு சொன்னா அவனுடையது. මේක අරුගේ. இப்ப இந்த அருன்னு சொல்லி இருக்கு தானே, அதுக்கு நாங்க அவன் பயன்படுத்தும். අරු කවුද? அவன் யாரு? இப்ப நாங்க ஒருத்தர் யார் சரி ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருக்காரு, எவனோ ஒருத்தன் மொக்குத்தனமா ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது நாம என்ன செய்வோம்? யார் அவன் அப்படின்னு கேட்போம். அப்ப அந்த டைம் நாங்க சொல்றது கவு අරු කවුද, අරු කවුதுன்னு கேட்டா அவன் யார். அப்ப அவனுக்கு அருன்னு பயன்படுத்தும். අරුගේன்னு சொன்னா அவனுடையது. இந்த இடத்துல பாருங்க, මේක අරු නෙවෙයි, මේක අරුගේ அப்படின்னு சொன்னா நெவைன்ற வசனம் கூட வந்து இல்லை. මේක අරුගේ නෙවෙයි, இது அவனுடைய. இப்ப நாங்க மரியாதையா பேசுறது ரெண்டு தான் மேல போட்டு மரியாதை இல்லாம பேசுறது தான். அடுத்ததை பாருங்க, මේක එයාගේ அப்படின்னு சொல்லி இருக்கு. இந்த මේක එයාගේ அப்படின்னு இது அவருடையது. இதனையே முக்கியமா நீங்க இந்த இடத்துல அவனுடையது இல்லை, சாரி அவளுடைய. இந்த இடத்துல பாருங்க அவனுடையது அப்படின்னு. அப்ப இதுக்கு ඔහුன்னு சொல்லி இந்த இடத்துல பயன்படுத்திருக்கிறோம், இந்த இடத்துல ඔහුன்னு பயன்படுத்திருக்கிறோம், இந்த இடத்துல අරුன்னு பயன்படுத்திருக்கிறோம், இந்த இடத்துல අරුன்னு பயன்படுத்தி ඔහු ඔහුன்னு பயன்படுத்தினதெல்லாம் எழுதுற பாஷையும் மரியாதையாக பேசுற ரெண்டும். இந்த இருக்கிற අරුගේ අරුගේ அப்படின்னு சொல்லி பயன்படுத்திருக்கிறது அவனுடைய அவனுடைய சொல்லி மரியாதை இல்லாம நாம கதைக்கிறது. சரி, எது எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல அவருடையது என்று தந்திருக்கிறது தானே, එයාගේ அப்படின்னு சொல்லி இருக்கு. මේකன்றது வழமை போல இதுதான். அப்ப அவருடையதுன்னு நாங்க பயன்படுத்த, அதாவது இந்த මේක එයාගේ அப்படின்னு இதை வந்து நீங்க ஆண் பால் பெண் பால் இல்லாம இருவருக்கும் நீங்க கதைக்க விளங்கிச்சா? அதாவது ஒரு பெண்ணுக்கும் நாங்க சொல்லலாம். இப்போ ஒரு மேடம் இருக்கிறாங்க, මේක කාගේද இது யாருடையது அப்படின்னு கேட்டா මේක එයාගේ, அவங்கள காட்டி சொல்லலாம், அந்த மேடத்தை காட்டி சொல்லலாம் මේක එයාගේ அப்படின்னு சொல்லி இது அவங்களுடையது அப்படின்னு சொல்லி මේක එයාගේ அப்படின்னு சொல்லி நாங்க பயன்படுத்த விளங்கிச்சா? இப்ப பொஸ் இருக்காரு அல்லது வேற யார் சரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போதும் இது யாருடையது யார் அப்படின்னு சொல்லி யார் சரி கேட்க அந்த டைம்ல நீங்க මේක එයාගේ இது அவருடையது. அப்ப ஆம்பளைக்கும் நாங்க பொம்பளைக்கும் நாங்க என்ன එයා அப்படின்னு நாங்க பயன்படுத்தி தான் இதனுடைய அர்த்தம். ரைட், அடுத்தது මේක. මේකன்னு சொன்னா இது එයාගේ නෙවෙයි அப்படின்னு. இப்ப இந்த இடத்துல கூடி வந்திருக்கிறது என்னது? නෙවෙයිன்ற வசதி அவருடையது. நல்லா பாத்துக்கொள்ளுங்க. මේකன்றது வழமை போல இதுன்ற அர்த்தம் தருது. එයාගේ அப்படின்னு சொன்னா அவருடைய, එයාன்னு சொன்னா அவர், அவர் என்ற உடையது அப்படின்னு கே என்றது சேர்ந்து එයාගේ அப்படின்னு சொன்னா அவருடையது. නෙවෙයි அப்படின்னு சொன்னா මේක එයාගේ නෙවෙයි அப்படின்னு இது அவருடையது இல்லை. நல்லா விளங்கி இருக்கும் அப்படிங்கிறேன். சரி, அடுத்தது பாப்போம். ரைட், அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா මේක ඒගොල්ලන්ගේ அப்படின்னு தந்திருக்கிறேன் இந்த இடத்துல. அதுக்கு அர்த்தம் இங்க தந்திருக்கிறேன், இது அவர்களுடைய. ඒගොල්ලන්ගේ அப்படின்னு சொன்னா அவங்களுடையது அப்படின்ற அர்த்தத்தை இது தந்திருக்கு. ஆனா ඒගොල්ලෝ அப்படின்னு சொன்னா அவர்கள் என்று சொல்லி பன்மையை குறிக்கிறது. விளங்கிச்சா? மேக்கன்னு சொல்றது வளமையா இப்ப இந்த இருக்கிற மேக்கையெல்லாம் நாங்க வெட்டி விட்டுருவோம். சரியா? இந்த மேக்கையெல்லாம் நமக்கு தேவையில்லை. மேக்கன்னு சொல்றது இதுன்ற அர்த்தம் தானே, இது அப்படின்ற அர்த்தத்தை தான் இது தந்திருக்குது. சரியா? மேக்கறது விடுங்கள. ඒගොල්ලන්ගේ அப்படின்னு அவர்களுடையது, அவர்கள் என்றதுதான் ඒගොල්ලෝ. அவர்கள் சொன்னா இப்ப ஒருவர் இல்ல, பன்மையை குறிக்கிறது ඒගොල්ලෝ அப்படின்னு. சரியா? එයාගේ அப்படின்னு சொன்னா அவர் அவருடையது, அவர்களுடையதுன்னு சொன்னா அது மரியாதையா பேசு. இது என்னது? பன்மையை குறிக்கிறது. பலர் இருக்கிறாங்க, அவங்கள பத்தி சொல்லும்போது මේක ඒගොල්ලන්ගේ இது அவர்களுடையது அப்படின்னு சொல்லி சொல்றது. ரைட், இந்த இடத்துல මේක ඒගොල්ලන්ගේ නෙවෙයි அப்படின்னு මේක ඒගොල්ලන්ගේ නෙවෙයි இது அவர்களுடையது. இது பார்த்து சொன்னா මේක அப்படி ඒගොල්ලන්ගේ அப்படின்னு சொன்னா அவர்களுடையது, නෙවෙයි இல்லை. මේක ඒගොල්ලන්ගේ නෙවෙයි இது அவர்களுடையது அப்படின்றது.
ரைட், இந்த இடத்துல மேக்க ஒயாகே. இப்ப ஒயாகே உங்களுடையது, இது உங்களுடையது. முன்னுக்குள்ள ஒருத்தரை பார்த்து மரியாதையாக நாங்க சொல்றோம். சரியா? மேக்க ஒயா இது உங்களுடையது. ஒயாகே, ஒயான்னு சொன்னா நீங்க, ஒயான்னு சொன்னா நீங்க, கே என்ற வசனம் தான் கூட வந்திருக்குது. அப்ப ஒயாகே அப்படின்னு சொன்னா உங்களுடையது, ஒயான்னு சொன்னா நீங்கள், கேன்னு சொன்னா உடையது. அப்ப உங்களுடையதுன்றதுதான் இந்த இடத்துல அர்த்தம் தந்திருக்கு. மேக்க ஒயாகே இது உங்களுடைய. இந்த இடத்துல மேக்க ஒயாகே நெவை அப்படின்னு சொன்னா இது உங்களுடையது இல்லை. மேக்க அப்படின்னு சொன்னா இது வழமைதான், ஒயாகேன்னு சொன்னா உங்களுடையது, நெவை அப்படின்னு சொன்னா இல்லை. மேக்க ஒயாகே நெவை இது உங்களுடையது இல்லை அப்படின்ற அர்த்தத்தை இது தருது. ரைட், அடுத்தது பாருங்க, மேக்க ஓகொல்லங்கே. இப்ப நிறைய பேருக்கு இந்த விஷயம் அந்த பிரச்சனை ஒன்று இருக்குது. ஒயாலான்னு சொன்னா யாரு, அப்ப ஓகொல்லோன்னு சொன்னா யாரு, இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அப்ப ஓகொல்லோ ஒயாலான்னு சொன்னா எல்லாம் உங்களுக்கு உங்களுக்குன்ற அர்த்தம் தருது. இது என்ன ஓகொல்லோன்ற அர்த்தம் என்ன, ஒயாலான்ற அர்த்தம் என்னன்னு கேட்டு கேட்டிருந்தீங்க. அதுக்கு இந்த வீடியோல தான் உங்களுக்கு தீர்வு கிடைச்சிருக்கு. சரியா? இது உங்களுடையதுன்ற அர்த்தத்தை தந்திருக்குது. ஓகொல்லோ அப்படின்றது வந்து நீங்கள் சொல்லி பன்மையை குறிக்கிறது. சரியா? நீங்கள் சொல்லி பன்மையை குறிக்கிறது. அதாவது ஓகொல்லோன்னு சொன்னா நம்மட நண்பர்களை பார்த்து ஓகொல்லோ அப்படின்னு சொல்லலாம். முன்னுக்குள்ள பல பேரை பார்த்து ஓகொல்லோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது பன்மையை குறிக்கிற ஓகொல்லோ நீங்கள் அப்படின்னு சொல்றது. ஒயாலா அப்படின்னு சொன்னா மரியாதையாக நாங்க சொல்றது. சரியா? உங்களுடையது. மேக்க ஒயாலாகே ஓகொல்லாங்கே அப்படின்னு சொன்னா இது உங்களுடையது. ஓகொல்லாங்கே அப்படின்னு சொன்னா உங்களுடைய. அதாவது ஓகொல்லாங்கன்னு சொன்னா இதுல மரியாதை கொடுக்கிறவரும் இருப்பாரு, மரியாதை கொடுக்க தகுதியானவரும் இருப்பாரு, மரியாதை கொடுக்க தகுதி இல்லாதவரும் இருப்பாரு. அவங்க அந்த டைம்ல ஓகொல்லோ அப்படின்னு சொல்லி பயன்படுத்தலாம். மரியாதை கொடுக்க தகுதி இல்லாத அனைவரும் இருந்தாலும் ஓகொல்லோன்னு பயன்படுத்தணும். அப்ப மரியாதைக்குரியவர் மட்டும் தனி தனி இருந்தாங்கன்னு சொன்னா, மரியாதைக்குரியவங்க மட்டும் தனி இருந்தாங்கன்னு சொன்னா அந்த டைம்ல ஒயாலாகே அப்படின்னு சொல்லி நாங்க அதை பயன்படுத்தும். ஒயாலாகே அப்படின்னு சொன்னா உங்களுடையது அப்படின்றத தரும். ரைட், மேக்க ஓகொல்லங்கே நெவை அப்படின்னா அர்த்தம் என்ன? இது உங்களுடையது இல்லை அப்படின்றத இது தந்திருக்குது. மேக்க அப்படின்னு சொன்னா இது, ஓகொல்லங்கே அப்படின்னு சொன்னா உங்களுடையது, ஓகொல்லங்கே அப்படின்னு சொன்னா உங்களுடையது, நெவை அப்படின்னு சொன்னா இல்லை என்ற அர்த்தத்தை தருது. மேக்க ஓகொல்லங்கே நெவை இது உங்களுடையது இல்லை, இது தந்திருக்கு. சோ இந்த விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் விளங்கி இருக்கிறேன். விளங்கி இருந்துச்சுன்னு சொன்னா இந்த வீடியோக்கு ஒரு என்ன செய்யுங்க, லைக் கொண்ட போடுங்க. சரியோ? அடுத்தது நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது மற்ற நண்பர்களுக்கு என்ன செய்யுங்க, இதை ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. சரியா? சரி பிள்ளைகள், அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இலங்கை வீடியோ මම හම්බෙන්නම්. සියලු දෙනාටම ආයුබෝවන්.